Kashmir மாநிலம் பஹல்காமில் வந்து தீவிரவாதிகளால் இருபத்தெட்டு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இண்டஸ் வேலியிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை நிறுத்தி விட்டார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இது ஒரு பேரிழப்பு. பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை நெருக்குவது என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கத்தின் முடிவு. சாஃப்டா தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வெறும் ரொம்ப பலத்த பாகிஸ்தானுக்கு இடி இல்லை. நரேந்திர மோடிக்கு இது ஒரு பேரிழப்பாக இருந்தாலும் நரேந்திர மோடி எந்த ஒரு கிரைசிஸையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிக்கொள்வார். சோதனைகளை சாதனைகளாக காண்பி
பஹல்காமில் வந்து எப்போதுமே ராணுவ வீரர்கள் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த தாக்குதல் சம்பவம் நடந்த போது வந்து ஏன் அங்க ராணுவ வீரர்கள் அதிகமான பேர் இல்லை அப்படிங்கிற ரீதியில பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது.
பாதுகாப்பு குறைக்கப்பட்டது உண்மைதான். காரணம், அவர்கள் எதிர்பார்க்கவில்லை இது மாதிரி இங்க அடிப்பாங்கன்னு. பொறுப்பாக மத்திய அரசாங்கத்துடைய உளவுத்துறை ஒரு தன்னுடைய கடமையை செய்ய தவறியது என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். நரேந்திர மோடியினுடைய அதிரடி திட்டம் இன்னும் இரண்டு மாதம் கழித்து திடீரென்று ஒரு நாள் காலையில் அறிவிப்பு வரும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் நமஸ்காரம்.
காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் வந்து தீவிரவாதிகளால் ஒரு இருபத்தெட்டு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போ வந்து தீவிரமான விசாரணை எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு. மத்திய அரசும் உடனடியாக பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதுலாம் வந்து சொல்லியிருக்காங்க. உடனடியாக பாகிஸ்தான் தூதரகத்திலிருந்து அவங்க அதிகாரிகள்லாம் வந்து காலி பண்ணி பாகிஸ்தானுக்கு போயிடணும். நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பாகிஸ்தானியர்கள் வந்து இந்தியா விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இது என்ன நடவடிக்கை போயிட்டு இருக்கு சார்?
இது இதை விட மிக முக்கியமானது Fine Time Media நேயர்களுக்கும் குகன் மூலமாக சொல்லிக்கொள்ள வேண்டியது என்றால், இண்டஸ் வேலியிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை நிறுத்தி விட்டார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இது ஒரு பேரிழப்பு. இப்படித்தான் நாம் பழி வாங்க வேண்டும் என்று பழி வாங்கி இருக்கிறது மன் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம். போதாத குறைக்கு விசாவில் குறைத்து விட்டார்கள். அட்டரி பார்டர் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து சில பொருட்களை, வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, சர்க்கரை, மண்ணெண்ணெய் போன்றவெல்லாம் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள் பஞ்சாப் மூலமாக, அட்ரி வாகா பார்டர் மூலமாக எல்லாம். அதெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனாலும் துபாயிலிருந்து அவர் வாங்கிக் கொள்வார்கள். பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை நெருக்குவது என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கத்தின் முடிவு. காரணம், பொதுமக்கள் அங்கு ஏழை மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட தங்களுக்கு தெரியும், சவுதி அரேபியாவிலிருந்து ஐயாயிரம் பிச்சைக்காரர்களை, பாகிஸ்தான் பிச்சைக்காரர்களை சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ரியாத் என்று இருக்கக்கூடிய இடங்களில் பிச்சை வாங்கி கொண்டிருந்த பாகிஸ்தான் அவர்கள் அங்கிருந்து டீபோர்ட் பண்ணி விட்டார்கள், அங்கிருந்து புலம் பெயர வைத்து விட்டார்கள். ஆக மொத்தம் பஞ்சாபிற்கு, அதாவது பஞ்சாப் என்ற மாநிலம் பாகிஸ்தானிலும் இருக்கிறது, அங்கு ஒரு பேரிழப்பு வந்து விட்டது இது மூலமாக. ஆக மொத்தம் எக்கனாமிக் பிளாக்கேஜ் செய்ய வேண்டும் என்றும், அரசியல் ரீதியாக நரேந்திர மோடி அரசாங்கம் நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய வியாழக்கிழமை இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் இன்று மாலை ஆறு மணிக்கு டெல்லியில் சர்வ கட்சி கூட்டம் கூட்ட இருக்கிறார்கள். அதில் ராஜ்நாத் சிங்கும் அமித்ஷாவும் என்ன நடந்தது என்பதை பற்றி விளக்கமாக சொல்லுவார்கள். இன்று பிரதமர் பாட்னாவில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச இருக்கிறார். அதில் தன்னுடைய கருத்தையும் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். அது மூணு மணி அளவில் அந்த கூட்டம் நடைபெறுகிறது. இருப்பினும் சாஃப்டா தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வெறும் ரொம்ப பலத்த பாகிஸ்தானுக்கு இடி இல்லை. பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் தளபதி அமீர் மீர் என்பவர் கண்டபடி வாயில வந்தபடிலாம் பேசியிருக்கார். இரண்டு தேசங்கள், இந்துக்களை ஒழிப்போம், இந்துக்களை காஷ்மீரிலிருந்து ஓட விடுவோம் என்றெல்லாம். அதையும் தவிர இருபத்தி ஆறு டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் பாம்பேயினுடைய தாக்குதலுக்கு மூலகர்த்தாவாக இருந்த தன்வர் ராணா என்பவரை அமெரிக்காவிலிருந்து ட்ரம்ப் அனுப்பிவிட்டாரே இந்தியாவிற்கு, அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறதே, அதில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல உளவு பிரிவுகளை எல்லாம் தெரிந்து கொண்டு விடுவார்களோ என்ற சந்தேகத்தில் தான் பாகிஸ்தான் இந்தியா மீது pahalgam இடத்தில் தாக்கியது என்று தான் மத்திய அரசாங்கத்துடைய உயர் அதிகாரிகள் கூறுகிறார்கள். இருப்பினும் வரக்கூடிய நாட்களில் இரண்டே இரண்டு நாட்கள் வைத்துக் கொள்ளுங்கள், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய பிஓகேயில் இந்திய அரசாங்கம் அங்கு தாக்குதல் நடத்தி அங்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரர்களை ஸ்ரீநகரில் அழைத்து கொண்டு வந்து விட்டால், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை இந்தியாவுடன் சேர்த்து கொண்டால் அதற்கு ட்ரம்பும் புட்டினும் அதிகாரம் தருவார்கள். ஆக மொத்தம் அது இந்திய பாகிஸ்தான் உறவை தவிர பல மாறுதல்களை கொண்டு வர இருக்கிறது. நரேந்திர மோடிக்கு இது ஒரு பேரிழப்பாக இருந்தாலும், அவருடைய பெயருக்கு களங்கம் வந்து விட்டதாக இருக்கிறாலும், நரேந்திர மோடி எந்த ஒரு கிரைசிஸையும் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிக்கொள்வார், சோதனைகளை சாதனைகளாக காண்பி பார்ப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து. நரேந்திர மோடி அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து பார்த்து கொண்டு வருவேன். நன்றாக புரிந்தவன், அறிந்தவன், அடிக்கடி பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதனால் அவருடைய எண்ண அலைகள் இப்படித்தான் இருக்கும் என்று ஊர்ஜிதமாக நான் சொல்ல முடியும் Fine Time Media நேயர்களுக்கு.
இப்ப நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானியர்கள் வந்து இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. பாகிஸ்தானியர்களால் வந்து இந்தியாவுக்கு என்ன விதமான பிரச்சனை இருக்கு?
உளவு பார்ப்பது மற்றும் இந்தியாவிற்கு ஒரு இன்னல்களை கொடுப்பது, இந்துக்கள் இந்துக்கள் என்று ஒரு விரோதமான போக்கை அவர்கள் கையாளுவதன் மூலமாகத்தான் வெளில போலான்ட்டு அவ்வளவுதான், வெளில போயிடுவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கவங்க இந்தியா அனுப்பிச்சுவாங்க, அவ்வளவு வந்துருவாங்க. உறவு துண்டிக்கப்பட்டு விட்டதுதான் முக்கியம் குகன். இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் மணி குறிப்பு அல்ல. எப்படி இந்திய அரசாங்கம் பாகிஸ்தானுடன் துண்டிக்காக உறவை அழித்து விட வேண்டும், கட் பண்ண வேண்டும் என்று நினைத்ததனால்தான் இந்த மாபெரும் முடிவை எடுத்தார்கள்.
இப்போ வாகா எல்லை மூடப்படுவதன் மூலம் வந்து பஞ்சாப்ல என்ன மாதிரியான சிக்கல்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு பொருளாதார ரீதியாக?
இந்தியாவிற்கு இந்தியாவிற்கு ஒரு விதமான பாதிப்பு ஏற்படாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய விரு சிறு தொழில் வியாபாரிகளுக்கு ஒரு ஆபத்து ஏற்படுமே ஆனாலும் கள்ளக்கடத்தல் மூலமாக ஏதாவது செய்வார்கள். இருப்பினும் பாகிஸ்தானுக்கு அங்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம், உதாரணத்திற்கு வெங்காயம் இந்திய ரூபாயில் எழுபது ரூபாய் கிலோ என்றால் அங்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கும். அதில் கொள்ளை அடிப்பார்கள். பாகிஸ்தான் உள்ளே கலவரம் வரும். பாகிஸ்தானுக்கும் பொதுமக்களுக்கும் இராணுவத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும் என்பதுதான் பலருடைய கருத்து குகன். அதனால தான் வாகா பார்டரையும் ஆட்ரி பார்டரையும் சீல் பண்ணியிருக்காங்க.
ஆஹ் பஹல்காமில் வந்து எப்போதுமே ராணுவ வீரர்கள் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த தாக்குதல் சம்பவம் நடந்த போது வந்து ஏன் அங்க ராணுவ வீரர்கள் அதிகமான பேர் இல்லை அப்படிங்கிற ரீதியில பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்னுடைய கருத்து, அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், ஜூலை மாதத்தில் அமர்நாத் யாத்திரா தயாராகக்கூடிய அளவில் அங்கு அதிகமான பாதுகாப்பு தேவையில்லை. அங்க பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம திருநெல்வேலி கன்னியாகுமரி மாதிரி நினைக்காதீங்க. மலைப்பாங்கான இடம், மினி சுவிட்சர்லாந்து என்று சொல்வார்கள். அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்றால் கூட குதிரை மீது கழுதை மீது தான் போக வேண்டும். போக்குவரத்தே கிடையாது, ரோடு கிடையாது. அந்த இடத்தை தாங்கள் நான் ஒரு தாரி போயிருக்கேன். நான் அங்க போனீங்கன்னா பள்ளத்தாக்குகள் இருக்கும். மேலே ஏறி கீழே ஏறி போய் இன்னொரு மலைக்கு போகணும்னா ரொம்ப டிஃபிகல்ட். ஹெலிகாப்டர் மூலமா போகலாம். இருப்பினும் pahalgam என்ற இடத்தில் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது உண்மைதான். காரணம், அவர்கள் எதிர்பார்க்கவில்லை இது மாதிரி இங்க அடிப்பாங்கன்னு. பொறுப்பாக மத்திய அரசாங்கத்துடைய உளவுத்துறை ஒரு தன்னுடைய கடமையை செய்ய தவறியது என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். காரணம், உளவுத்துறை கூடங்க நூறு பேருக்கு ஒரு போலீஸ்காரன் இருக்காங்க, மீதி தொண்ணூத்தி எட்டு பேர் என்ன பேசுறான்னு யாருக்கு தெரியாது. நம்ம அப்படி பார்க்க போனீங்கன்னா ராஜீவ் காந்தியை ஸ்ரீபெரும்புதூர்ல கொலை பண்ணுவாங்க யாருக்கானு தெரியுமா சொல்லுங்க? உளவுத்துறைன்னு ஒரு தோராயமா அப்படி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடக்கும், குகனும் ராஜகோபால்னு பதினொன்றரை மணிக்கு பேசினாங்கன்னா இதான் பேசுவாங்கன்னு ஒரு உளவுத்துறை மூலமா சொல்ல முடியும். ஆனால் rajagopalan மனதிலோ மனதிலோ குகன் மனதிலோ என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது.
ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டும் அது உளவுத்துறையினுடைய ஃபெயிலியர் இல்லை, தோல்வி இல்லை என்று தான் நான் கருதுவேன்.
ஆனா நிறைய எதிர்கட்சிகள் வந்து என்ன விமர்சனமா முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துடைய தோல்வி, மத்திய உள்துறை அமைச்சகத்துடைய தோல்வி அப்படிங்கிறதுல வந்து குறிப்பிடுறாங்களே சார்.
இது தோல்வி வெற்றி என்று காணவே வேண்டாம். எதிர்கட்சிகள் புகார் சொல்ல வேண்டும். எதிர்கட்சிகளாக உதிரி கட்சிகளாக இருந்தாலும் எதிர்கட்சிகள் அவர்களுடைய கடமையை செய்கிறார்கள். இருப்பினும் இந்தியா இப்பொழுது ஒன்றாக பரா ஒரு புகழ் வந்து விட வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை எடுத்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசாங்கத்திற்கு எதிர்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும். இன்னொரு பத்து நாள் கழிச்சு சொல்லுங்க. இது நடுவிலேயே ராகுல் காந்தி ராபர்ட் வாட்ரே வளர ஆரம்பிச்சுட்டாங்களே. ராகுல் காந்திக்கு என்ன தெரியுங்க? யாரோ எழுதி கொடுத்து வச்சு படிக்கிறாரு நம்ம முதலமைச்சர் மாதிரி. அவர் ராகுல் காந்தி அது மாதிரி தான். அவருக்கு அவர் சொந்த எண்ணம் கிடையாது, ஒண்ணுமே தெரியாது. தனியாக விட்டீங்கன்னா அண்ணாமலைக்கும் இல்ல நயினா நாகேந்திரனுக்கும் எடப்பாடி பழனிசாமி பேப்பர் இல்லாத படிக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் ராகுல் காந்திக்கோ ஸ்டாலினுக்கோ இல்லை. அவர்களுக்கு புரிதல் இருக்காது. அதனால எதிர்கட்சிகள் திட்ட வேணும்னா திட்டிட்டு போங்க. அமித்ஷா மீது ஒரு காழ்ப்பு உணர்ச்சி இருக்கிறது. அதிமுக உறவு வந்து விட்டதுன்னா திமுக அமித்ஷா திருமாவளவன் பேசுறாரு. ஐயா திருமாவளவனே, பொன்முடியை பற்றி ராஜினாமா செய்வது தங்களுடைய கருத்து என்ன? அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் எங்க போயிட்டீங்களே நீங்க. திருமாவளவன் பாரி ஒரு கபட நாடகம் ஆடுபவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை திசை திருப்புகிறார்கள். இருப்பினும் எதிர்கட்சிகளுடைய கடமையை செய்தாலும் குகன் இப்பொழுது ஒரு ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் அரசியல் செய்யக்கூடாது என்பதுதான் பலருடைய கருத்து.
பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சிலதெல்லாம் வெளியே சொல்லுவார்கள், சிலதெல்லாம் சொல்ல மாட்டார்கள். சில ரகசிய திட்டங்களை வைத்திருப்பதாகத்தான் எனக்கு தெரிகிறது. நரேந்திர மோடியினுடைய அதிரடி திட்டம் இன்னும் இரண்டு மாதம் கழித்து திடீரென்று ஒரு நாள் காலையில் அறிவிப்பு வரும். யாரு எப்ப பண்ணுவாங்களேன்னு என்று நரேந்திர மோடி அவர்கள் அரசியல் ரீதியாக இராணுவத்தினுடைய முப்படை தலைவர்களுக்கும் அனுமதி கொடுத்து விட்டார்கள். இது மாதிரி செய்யுங்கள், இது மாதிரி செய்யுங்கள் என்று உதவி. அவர்கள் அது பற்றி திட்டமிட வேண்டியது இராணுவத்தினுடைய பொறுப்பு. உதாரணத்திற்கு சேலத்திலிருந்து கோயம்புத்தூரிலிருந்து சில விமானப்படைகள் அங்கிருந்து வருவதாகவும் அவை சுற்று செய்கிறார்கள் என்றால் அதெல்லாம் ஒரு பயிற்சி கொடுத்துருவாங்க. ஏற்கனவே இந்தியாவினுடைய இராணுவம் தயார் நிலையில் தான் இருக்கிறது. பாகிஸ்தானை எந்த மொழியும் அடிக்க முடியும். ஆனால் அதனால் வரக்கூடிய விளைவுகள், பாகிஸ்தானும் இந்தியாவும் நியூக்ளியர் ஸ்டேட்ஸ், அதிகமாக சண்டை போட்டால் அது உலகத்திற்கு ஆபத்தை வரும். இருப்பினும் டொனால்ட் ட்ரம்ப், புட்டின் போன்றவர்கள் இந்தியாவிற்கு சப்போர்ட் பண்ணுவதனால் இந்தியா ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்கத்தான் செய்யும். குகன்,
பாகிஸ்தான் அரசின் எக்ஸ் தள பக்கம் வந்து முடக்கப்பட்டிருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
எடுத்துக்கூடிய முடிவுகளில் பல முடிவுகள் அது ஒன்று. ஒவ்வொரு நாளுக்கா விடுவாங்க. இப்ப வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால ஒரு தலைமை நரேந்திர மோடி அவர்கள் இது மாதிரி செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டால் அந்தந்த இலாக்காவிலிருந்து அந்தந்தெல்லாம் செய்வாங்க.
ஒருவேளை இன்று அவர் எடுத்துக்கூடிய முடிவு எஸ் தளத்தையும் ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியாவெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ that அவங்க நடக்கக்கூடிய என்ன என்று தெரியாது, இங்கு நடக்கக்கூடியது அங்கு தெரியாது. அதுதான் வித்தியாசம்.
ஆஹ் இப்ப பாகிஸ்தான் அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட ஏன் மத்திய அரசு இது மாதிரியான நடவடிக்கைகள்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக தீவிரப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, இந்துவான்னு கேட்டுட்டு சுடுறான், உன் பேர் என்னன்னு கேட்கிறான், அல்லாஹ் அக்பர் சொல்லு, அந்த முஸ்லீம்களுடைய அல்லாவை புகழ் பாந்து சொல்லுன்னு இல்லைன்னா சுட்டு விடுறாங்களே. கணவன் ஒரு மனைவியிடம் சொல்லுகிறார், ஒரு போராளி தீவிரவாதி நரேந்திர மோடியிடம் சொல்லுன்னுட்டு. அவ்வளவு தைரியம் இருக்குங்களே. பாகிஸ்தான் தான் முத்தூண்டி விடுது. பாகிஸ்தான் அமைச்சர் பயந்து இருக்காங்க. இப்ப பாகிஸ்தான் பயந்துடுத்து. இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையர்கள் இந்தியாவிற்கு சப்போர்ட் பண்றாங்களா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்களா என்று பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சூடு உசுப்பி விடுகிறார்கள். ஆக மொத்தம் இஸ்லாமிய சகோதரர்கள் இந்தியாவில் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்பதுதான் பிரச்சனை. இந்துக்கள் தானே செத்து போறாங்க, ஒரு முஸ்லீம் செத்து போயிருக்கானா சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, இந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற போன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தன் உயிரை வந்து கொடுத்திருக்கிறாரு அந்த குதிரை ஓட்டுற அவரும் ஒரு இஸ்லாமியர் தானே.
ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த இருக்க இருபத்தாறு பேர் ஒரே ஒரு முஸ்லீம் சேர்த்துட்டு இருபத்தஞ்சு பேர் இந்து செத்துருக்கான. இந்துவான்னு கேட்டுட்டு அடிக்கிறான், அது என்ன அர்த்தம்? அவன் முஸ்லீம் விட்டு இருக்கான், அதையும் சொல்லுங்களேன். ஒரு திபங்கர் பட்டாச்சாரியார் என்பவர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தப்பித்துக் கொண்டு விட்டார். தன்னை முஸ்லீம் என்று சொல்லிவிட்டார், பெயர் சொல்லாமல். அவன் ஷர்ட் எல்லாம் அவுத்துட்டு உடம்புல இருக்கக்கூடிய நெவலையா பார்த்துட்டு பேர் கேட்டுட்டு அடிக்கிறாங்களே மூஞ்சில. ஆக மொத்தம் பாகிஸ்தான் அமைச்சர் சூழுவது கூறுவது தவறு. பாகிஸ்தான் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது என்று அமெரிக்காவிற்கும் சைனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் நன்றாக தெரியும்.
ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எதுவும் நடக்காத வாய்ப்பு இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இந்தியா எதிர்பாராம ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து பண்ணாங்க.
இருக்கிறது,
அது மாதிரியான ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பாகிஸ்தானுக்குள் நடக்காத வாய்ப்பு இருக்கா?
பெருசா கண்டிப்பாக இருக்கிறது. அது கூடிய விரைவில் நடக்கும். அது ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். தடால் என்று ஒரு நாள் காலையில் தங்களுக்கு அந்த அறிவிப்பு வரும்.
இப்ப சர்வதேச அளவில் வந்து மற்ற நாடுகள்லாம் இந்த விஷயத்தை வந்து எப்படி பார்க்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப அமெரிக்கா, ரஷ்யால வந்து கடும் கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. மற்ற நாடுகள் எப்படி பார்க்கும்னு நினைக்கிறீங்க?
இது உலக பிரச்சனை. இது காரணம் மனித உறவுகளை எப்படி அடித்தார்களோ செய்தார்களோ. சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பாலஸ்தீனை சப்போர்ட் பண்ணின்னு போறாங்களே இஸ்ரேலுக்கு எதிர்த்து. இப்ப வந்து ஒரு பை போட்டு போக சொல்லுங்களேன் பார்ப்போம், இந்தியாவிற்கு சப்போர்ட் பண்ணுவேன்னுட்டு. ஸோ ஆக மொத்தம் உலக பிரச்சனைகள், உலக தலைவர்கள் கண்டிப்பாக நரேந்திர மோடியை ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இது நரேந்திர மோடிக்கு ஒரு மாபெரும் தோல்வி இடியாக இருந்தாலும் எதிர்கட்சிகள் வர்ணிக்கிற மாதிரி ஒரு பக்கத்தை எப்படி பாருங்க, உலக தலைவர்கள் கண்டிப்பாக நரேந்திர மோடியை சப்போர்ட் பண்றாங்க. வரக்கூடிய தேர்தல்களில் பீகார், தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் இந்த இடத்துல எல்லாம் பிஜேபி ஜெயிக்க போதுங்க பயந்துட்டு இருக்காங்களே, காங்கிரஸ்கெல்லாம் செத்து போறாங்களே, ஏன் இது பயந்து பயந்து சாகுறாங்களே? இது திமுகவிற்கும் ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். நரேந்திர மோடி இதை பயன்படுத்திக் கொள்ள மாட்டாரா?
ஸோ ஆக மொத்தம் இது திமுகவிற்கு கூட ஒரு நிர்பந்தத்தில் தான் அவர்கள் முஸ்லிம்களை எதிர்க்கிறார்களே தவிர முஸ்லீம் ஓட்டு பேங்க் திமுக அகைன்ஸ்டா போச்சுன்னு அது சொல்லுங்களேன் பார்ப்போம். ஸோ ஆக மொத்தம் இது தேர்தலில் ஒரு போலரைசேஷன் வரும். இந்துக்கள் தனியாகிவிடுவார்கள், முஸ்லீம்கள் தனியாகிவிடுவார்கள். இது இந்துக்களுக்கு ஆதரவாக, நரேந்திர மோடி ஆதரவாக செயல்படக்கூடிய நன்மை, ஒரு ஆளுமை, ஒரு ஆண்மை நரேந்திர மோடிக்கு இருக்கிறது என்று தான் எதிர்கட்சிகள் பயப்படுகின்றன.
இல்ல, இது தீவிரவாதம் வந்து எப்போதுமே தப்பு தான். ஆனா இங்க வந்து மக்களை பிரிப்பது என்பது வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான செயல் தானே. இது வந்து ஒரு மதவாத அரசியல்
எங்க ராஜீவ் காந்தி செத்து போனார், கொலை கொலை பண்ணாங்க ராஜீவ் காந்தி. இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தலை நிறுத்தினார் டி என் சேஷன். அது ஜனநாயகமா? அது எங்க ஒரு எம்பி ஒரு இடத்துல செத்து போனா அவர் அந்த இடத்துல அடிச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ்நாட்டில் அடிச்சுட்டான்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தலை நிறுத்தினாரு டி என் சேஷன் சோனியா காந்தி சொல்வதன் மூலமாக நானூறு சீட் பெற்றார்கள். அதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? ஸோ ஆக மொத்தம் தீவிரவாதம் என்பது கண்டிப்பாக கண்டிக்க வேண்டியது. அந்த தீவிரவாதத்தை பாருங்க, தீவிரவாதம் பல முறையில் இருக்குங்க குகன். தீவிரவாதம் என்பது பொன்முடி பேசுவதிலும் தீவிரவாதம் இருக்கிறது. அரசாங்க தீவிரவாதம் பொன்முடி மீதும் இருக்கிறது. செந்தில் பாலாஜியும் தீவிரவாதத்தை காண்பிக்கிறார் பத்து ரூபாய் அடிக்கிறதுல. அதுவும் ஒரு வன்முறைக்கும் தீவிரவாதத்திற்கும் அது ஒரு இணை கோடுகள்.
பயங்கரவாதிகள் ஒருபோதும் தப்ப முடியாது என பேசியிருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அப்படி பார்க்கும்போது இனிமேல் பதிலடி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரமாரியா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஒரு பெரிய இடி இறக்க போறாங்களா?
குகன், நீங்க எத்தனை தடவை திருப்பி திருப்பி கேட்டாலும் ஒரே பதில் தான் நான் சொல்லுவேன். நீங்க திருப்பி திருப்பி மூக்கை இப்படி தொடுங்க, அப்படி தொடுங்க, இப்படி தொடுங்க, இப்படி தொடுங்க, மேலே தொடுங்க, கீழே தொடுங்க. திட்டம் தயாராகி இருக்கிறது. அது திடீரென்று அடிப்பார்கள். அதற்கான அதிகாரத்தை இராணுவத்திற்கு கொடுத்தாகிவிட்டது. குகனுக்கிட்ட சொல்லியோ இல்லை Fine Time Media கிட்ட சொல்லியோ ராஜகோபால் சொல்லி அடிக்க மாட்டாங்க. அதுக்கு பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சிடும். தமிழாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, அதை படிக்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் சர்ப்ரைஸ் என்பது நரேந்திர மோடிக்கு உரித்தானது. கண்டிப்பாக இது ஒரு தாக்குதல் இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி.